TTV Dhinakaran அவர்களை அண்ணாமலை அவர்கள் நேற்று அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேறுவதாகவும், அதே போன்று முதல்வர் வேட்பாளராக பழனிசாமி அவர்கள் இருந்தால் நான் இந்த கூட்டணியில் தொடர மாட்டேன், அவரை மாற்றினால் வேணால் இந்த கூட்டணியில் தொடர்வது பற்றி மறுபரிசீலனை செய்வேன் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த ஆலோசனையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தன்னுடைய கோரிக்கையை விடுத்திருக்கிறார். ஆனால் டிடிவி தினகரன் இந்த கோரிக்கைக்கு இணங்க மறுத்துவிட்டார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் பார்த்தோம்னால் கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். அஇஅதிமுக மற்றும் பாஜக மட்டுமே தற்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறது. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்த பொழுது இந்த கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டது. தற்பொழுது வரை பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி உள்ளிட்ட எந்த கட்சிகளுமே கூட்டணியில் இணைய மறுத்து வரக்கூடிய நிலையில் எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் பிரயத்தனப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணியில் தற்பொழுது இணைய மறுப்பு தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து டெல்லி தலைமை உத்தரவின் பேரில்தான் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பேசியதாகவும், ஆனால் டிடிவி தினகரன் இந்த விவகாரத்தில் உறுதியாக இருப்பதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகியிருக்கிறது. வரும் டிசம்பர் மாதம் புதிய கூட்டணி குறித்த அறிவிப்பினை வெளியிடுவேன் என்று தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் எப்படியாவது டிடிவி தினகரன் அவர்களை சமாதானம் செய்வதற்காக அண்ணாமலை அவர்கள் தூது சென்றிருக்கிறார். ஆனால் தற்பொழுது அவர் இணைய மறுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அடுத்த கட்டமாக பாமக மற்றும் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய வேலைகளை பாஜக தற்பொழுது முடுக்கிவிட்டிருக்கிறது.